Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக ஒரு ஆல் போர்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் நமக்கு இன்றைக்கி ஒரு நச்சுன்னு நாலு நம்பர் மட்டும் பார்க்க போகிறோம். இந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அது மாதிரி உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள், ஸ்ரீசக்தியினுடைய நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க? நானூற்றி இருபத்தி ஏழு. அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க? ஸ்ரீசக்தியில் வந்து ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு. எப்படி பார்த்தாலும் நமக்கு நே போன வாரத்தில் ரெண்டாம் நம்பர் நாலு நம்பர் ரெண்டாம் நம்பரு ஏழாம் நம்பர் அடிக்காங்க. நமக்கு இந்த அடுத்த வாரத்தையும் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடிக்காங்க. பார்க்கலாம். இன்றைக்கி வின் வின் கம்பெனி ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடிக்காங்க. இதை கணக்கு வச்சு நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வருதா இல்லையா அப்படிங்கிறதே பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது நம்பர் கிடச்சா கூட நீங்கள் அதையும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கணக்கு கூட மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறேன். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம். நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம் எப்பயுமே. எந்த எப்படி சுற்றினாலும் நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வர மாதிரி தான் நான் வின்னிங் எடுத்துகிட்டு வரேன். உங்களுக்கு கண்டிப்பாக அது எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொண்டு வரேன். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னா முயற்சி தான் நமக்கு இங்கே பெரிய மிகப்பெரிய வெற்றியாக மாறுமே தவிர முயற்சி இல்லாதவன் தோற்று தான் போகணும். முயற்சி பண்ணி தோற்றா கூட தப்பு இல்லை. முயற்சியே பண்ணாமல் தோற்றுன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அதை செய்யாதீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நான் வந்து சொன்னீங்க நீங்கள் நிறைய காசு போட்டுலாம் விளையாடுங்க. நம்ம முயற்சி பண்ணி விளையாடோம்னா நம்மளால் ஒரு நூறுரூவாக்குள்ளேயே போட்டு விளையாட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த அளவுக்கு வ இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான். எஸ்எஸ் கம்பெனியில் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நானும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பேட்டர்ன் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்பது ஒன்பது ஆறு அப்படிங்கிற நம்பர் அடிச்சுக்கிறாங்க இல்லையா? இப்போ இந்த ஒன்பது ஒன்பது ஆறு அடிச்சிட்டாங்களா? இந்த இதே மாதிரி ஒன்பது ஒன்பது நீங்கள் வந்துருச்சு, இதுக்கு மேலே கீழே ஆறாம் நம்பர் அடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியாக இருக்குது. அது உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரி இல்லைங்க, எனக்கு எனக்கு சொன்ன மாதிரி ஒன்பது ஒன்பது ஆறு இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து எனக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா அது உங்கள் சாய்ஸ், எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து எட்டு எட்டு நாலுன்னு ஆடுனாங்க இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு ஆடுனாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பற்றி அஞ்சு அஞ்சு எட்டுன்னு ஆடுனாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு கீழே பாருங்கள் எட்டு எட்டு ரெண்டுன்னு ஆடுனாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்க நீங்கள் நான் சொல்கிற வரைக்கும் உங்கள் கண்ணுக்கே தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி இங்கே பாருங்கள் அஞ்சு அஞ்சு எட்டு. சரிங்களா? இதே மாதிரி வேறு ஏதாவது பேட்டர்ன் இருக்குங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. வாங்க காமிக்கிறேன் பாருங்கள். ஏகப்பட்ட பேட்டர்ன் இருக்குது. இப்போ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் வின்னிங் எடுத்துருக்கலாம் அப்படின்னு நீங்கள் தோணும். பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள் நாலு நாலு ஒன்று ஒன்று நாலு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் ஏழு நாலு நாலு ஏழு ஒன்று ஒன்று. இது மாதிரி நிறைய நம்பர்கள் உங்களுக்கு அதே மாதிரி ரிப்பீட்டடாக நம்ம கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இது மாதிரி தான் நமக்கு கோட்டை விடுறோம். இந்த மாதிரி நம்பர்கள் நீங்கள் நோட் பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராட்டஜி நம்ம அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா இப்போ அஞ்சு அஞ்சு அப்படின்னு வந்து எட்டாம் நம்பர் கொடுத்தோம். இது எட்டாம் நம்பர் கொடுத்தப்ப நம்ம சாரி அஞ்சு அஞ்சு ஆமாம் அஞ்சு அஞ்சு எட்டாம் நம்பர் கொடுத்தோம். இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கொடுத்தோம். இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஏற்கனவே இந்த அஞ்சு அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் இங்கே ஒன்றும், அதே மாதிரி இன்னொரு இடத்துல வச்சுருந்தாங்க அஞ்சு அஞ்சு எட்டு அப்படின்னு.
எங்கே இங்கே இருக்கு பாருங்க, அஞ்சு அஞ்சு எட்டு அப்படின்னு ரெண்டு நம்பர் கொடுத்தாங்க. இது ரெண்டு நம்பர் கொடுத்ததுனால மறுபடியும் நம்ம சொன்ன மாதிரி அஞ்சு அஞ்சு எட்டு அது வைக்கல. அதுக்கு பதிலாக என்ன வச்சாங்க, அஞ்சு அஞ்சு ஒன்பது அப்படின்னு வச்சுட்டாங்க. அப்போ அஞ்சு அஞ்சு ஒன்பதுன்னு வச்சுட்டாங்க. அப்போ ஒரு நம்பரை அதிகப்படுத்தி வச்சுருக்காங்க. அஞ்சு அஞ்சு ஒன் அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்பது அப்படி கொடுத்துட்டாங்க. அப்போது நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பது ஆறு அப்படின்ட்டு இருக்குது. சரிங்களா? இந்த ஒன்பது ஒன்பது ஆறு நமக்கு இப்படியே வச்சா நமக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை. நம்ம தான் ஏற்கனவே ஒன்பது ஒன்பது ஆறு வச்சுட்டோமே, அதுக்கு பதிலாக ஒன்பது ஒன்பது ஏழு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அது அவங்க விருப்பம். அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒன்பது ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஏழு இந்த மாதிரி மெத்தடில் எதுவும் உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க சி போர்டில் அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இந்த ரெண்டு நம்பரில் நம்ம ஆல் போர்டில் ஆறாம் நம்பரும் கொண்டு வரோம், ஏழாம் நம்பரும் கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு நம்பருமே கொண்டு வரோம் முதல் ப்ரையாரிட்டியாக. ஏன் அப்படின்னா ஒன்பது ஒன்பது ஏழுன்னு ஆடலாம், இல்லை ஒன்பது ஒன்பது ஆறுன்னு ஆடலாம். ரெண்டும் அவங்க சாய்ஸ். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி ஒன்பது ஒன் அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பருமே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் கொண்டு வரக்கு அஞ்சு அஞ்சு ஒன்பது ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஏழுன்னு கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுடைய சாய்ஸ். சரிங்களா? அவங்க மாதிரி நிறைய நம்பர் அடிச்சுக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம இப்படி கொண்டு வரோம். இதில் உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதே பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்கா சி போர்டில், இல்லை ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது? ஏன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வந்திருக்கு, வராமல் இல்லை, பேட்டர்ன்லேயே நமக்கு வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு இல்லையா? அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகாதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எப்படி சுற்றினாலும் ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் டிசைட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? இந்த ரெண்டு செட்டில். அதே மாதிரி நான் இன்னொரு நம்பர் என்ன கொண்டு வரேன்னா, சரிங்களா, அதுக்கு முதல்ல நம்ம பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். ஏன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி விடுறான், எஸ்எஸ் கம்பெனியில் பெண்டிங் நம்பர் சேர்த்து அடிக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பாருங்கள், இதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் இல்லை, ஆடிட்டாங்க ஒன்று. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து இன்றைக்கி ஜீரோ, ரெண்டாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு நாளாக பத்தொம்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு. ஏங்க நீங்கள் ஒவ்வொரு நம்பர் சேர்த்து சொல்கிறீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப பதினெட்டாம் தேதியோட பதினேழாம் தேதியோட சார்ட்டு, பதினேழாம் தேதியோட சார்ட்டு தான் கிடச்சிது எனக்கு. அதனால் பதினெட்டாம் தேதியோட வைக்கும்போது ஒரு நம்பர் சேர்த்து தான் வரும். சரியா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி ரெண்டாம் நான் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு. ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாற்பத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் பதினாலு. சரிங்களா? ஒரு நம்பர் சேர்த்து சொல்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து சாரி ஏழாம் நம்பர் வந்து இன்றைக்கி அடிச்சிட்டாங்க இல்லையா? ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இன்றைக்கி ஏழாம் நம்பர் தான் அடித்தாங்க. பதினோரு நாளாக இருந்த ஏழாம் நம்பர் இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதே பன்னெண்டு நாளாக இருந்தது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்று.
இன்றைக்கி அதுதான் அடிச்சிருந்தாங்க, அதுவும் ஜீரோ தான். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு என்ன வருது, நாற்பத்தி நாலு நாளாக இருக்குது. சரிங்களா? இதை கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பத்தாம் நம்பர்னு போட்டிருக்கல இதுவும் தப்பாக தான் இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நாப் ஐம்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஜீரோ வரணும், அதுவும் மிஸ் ஆகி போய் மாற்றி தான் எழுதிக்கிறாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கரெக்டாக கணக்கு கொடுத்துட்டோம். சரிங்களா? இதை வச்சு பார்க்கும்போது இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓப்பனாகவே சொல்லிடுறேனே. இப்போ வந்து ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் இந்த ஒன்பதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இது மேட்ச் ஆகுது. சரிங்களா? அது போக எனக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட். ஒய் எதனால் அஞ்சாம் நம்பர் டவுட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா வந்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான சாய்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் நாலாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழுக்கு நாலு ரெண்டுக்கு நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கும் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன் இருக்கிற நம்பர் இருக்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஏழுக்கு அஞ்சு அப்படின்னு வரலாம், ரெண்டுக்கு அஞ்சு அப்படின்னு வரலாம். ரெண்டுக்கு ரெண்டு போர்டுக்குமே அதிகமாக இது செட் ஆகக்கூடிய நம்பராக தெரிகிறதுனால இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த நாலு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எழுபத்தி அறுபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்கள் கணக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி கணக்கு வருதுங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கன்னா, எப்படி வச்சாலும் நமக்கு கண்டிப்பாக நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்க. அதில் ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்கா? இருக்குது. மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்கா? இல்லை, ஒரு போர்டு கூட பெண்டிங்கில் இல்லை. காரணம் என்னென்னா, நமக்கு இன்றைக்கி எதனால் அதை கொடுக்குறோன்னா, வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆனாலும் ஆகலாம். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதில் வந்து ரொம்பவுமே அதிகமான வாய்ப்பு இல்லை. கணக்கு ரொம்ப சுத்தமாக இருக்குது, அதனால் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு நாற்பத்தி மூணு நாளாக பி போர்டுலையும் ஏழு நாளாக வந்து எட்டு நாளாக சி போர்டுலையும் இருக்குது, ஏ போர்டுலையும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது ஆல் போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம கொடுத்தோம்னா நாலு நம்பர் கொடுக்குறோம், நாலு நம்பர் ரெண்டு நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். சூப்பராக ஒரு வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா.